சின்ன பையன் மாற டீல் பண்ணுறாங்க என்னைய. எங்கே நீ வேலை செய்கிற இடத்துல உங்கள் சொந்தக்காரர், வேலை செய்யக்கூடிய ஓனர் இல்லாட்டி மேனேஜர். சரி, டீல் பண்ண பண்ணிட்டு போயிச்சாராங்க விடு. அதை ஒரு டைம் பண்ணால பரவாயில்ல, அடிக்கடி பண்ணுறாங்க. என்ன சின்ன பையன் மாதிரியா? அவங்க சின்ன பையன் மாதிரி டீல் பண்ணால் நீ சின்ன பையனாவே இரு. என்ன இப்படி சொல்கிற? அப்போ நம்மளை கேவலமாக ஏளனமாக நினைக்க மாட்டாங்களா? அப்போ சின்ன பையன் மாதிரி டீல் பண்ணும்போது மட்டும் கேவலமாக ஏளனமாக நினைக்கிறது இல்லையா? எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி இருந்துக்கோ. முடிஞ்சால் அந்த வேலை செய், முடியலன்னு நின்றுக்கோ. நீ என்ன தெரிஞ்சாலும் சரி, என்ன புரிஞ்சாலும் சரி, எவ்வளவு நீ பண்ணாலும் அவங்க அந்த நேரத்தில் உன்னை சின்ன பையனாக மாதிரியே பார்க்குறாங்க. அதே மாதிரி இருந்துட்டு போ. ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் அவங்க கேட்குறது திருப்பி கேளு, நீ புரியாத மாதிரியே கேளு. சின்ன பையனை டீல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு நீ சின்ன பையனே ஒரு தப்பு கிடையாது. வீணாக.